ஒரு பிரச்சனையை விட்டு விலகி போயிடணும், விரும்பாத விஷயத்துக்குள்ள தலையிடக்கூடாது, இப்படி நிறைய கொள்கைகள் கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். நிறைய கன்னிராசிக்காரர்கள் வந்து நிறைய ஃபெயிலியரை உண்மையிலே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான். ஏகப்பட்ட ஃபெயிலியர். நம்ம ஏதாவது ஒரு கடுமையாக ஒரு முயற்சி எடுத்து இதை சக்ஸஸ் பண்ணிடலாம், இந்த தடவையாவது நம்ம ஜெயிச்சிடலாம். அந்த அரசியலில் கன்னிராசிக்காரவங்க இருப்பாங்க, சினிமா துறையில் இருப்பாங்க, அதிகாரத்தில் இருப்பாங்க. இவங்களாம் நிறைய தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. படம் நிறைய ஃப்ளாப் ஆகும் கன்னிராசிக்காரவங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா மக்கள் மறந்துடுவாங்க. நிறைய வந்து நல்லது செய்வாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் மக்கள்கிட்ட போய் பக்கத்தில் நின்று அவங்களுக்கு எல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் ஓட்டு போடும்போது மட்டும் மக்கள் அவங்கள நினப்பு வச்சுக்காது. நிவாரணம் கொடுத்தா முடியாது வாங்கிக்கும். ஓட்டு போடும்போது கன்னிராசிக்காரவங்களை மக்கள் விட்டுருவாங்க. இந்த கன்னிராசிக்காரவங்க மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாகக்கூடியவர்கள். அதுமாதிரி தன்னுடைய திறமையை நிலைநாட்டுறதுக்காக ரொம்ப ஒரு ஃபார்ம்லாம் அமைக்கி உருவாக்கி நாலு பேரை உருவாக்கி அதில் வந்து வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. இவங்க போகிற கோல் மட்டும் என்னென்னா அந்த இலக்கு அடையவே அடையாது. ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு வெற்றியை ரொம்ப கடினமாக பார்க்கக்கூடியவர்கள், கடினமாகத்தான் அந்த வெற்றியை அனுபவிக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அவ்வளோ சீக்கிரம் வெற்றி போய் சேராது. ஆனால் நல்ல படிப்பாளர்களாக இருப்பாங்க, அறிவானவர்களாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க. இவ்வளோ திறமை இருக்குது சார், சார் நான்லாம் ஒரு மனுஷன் அப்படியே க மனக்கணக்கு போடுறேன் சார், கரெக்டாக இருக்குது சார் அப்படின்வாங்க. நான் ஒரு பிஸ்னஸை பற்றி கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்கேன் சார், இப்படி பிஸ்னஸ் பண்ணால் சக்ஸஸ் ஆகலான்னு. ஆனால் அப்படி பண்ண நான் நினைக்கிறேன் சார், என்னால் முடியல சார். ஒரு இடம் வாடகைக்கு கிடைக்க மாட்டேங்குது சார், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியல சார், பணம் கிடைக்கல சார், ஒரு ஹைஃபையாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறேன் சார், அப்போ தான் மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், எல்லையை தொடக்கூட முடியல சார். மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கணும்னு எவ்வளோதோ செலவு பண்ணுறேன் சார், அள்ளி கொட்டுறேன் சார், மக்கள்லாம் மறந்துடுறாங்க சார். இவ்வளோ டென்ஷன் ஆகும் சார். என்ன என்னுடைய திறமையை கொட்டி நடிக்கிறேன் சார், நிறைய வாய்ப்புகளை தேடுறேன் சார், படிப்படியாக ஏறுறேன் சார். நான் மானசை விட்டு மானத்தை விட்டு சில பேருக்கு ஃபோன் அடித்து எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறேன் சார், கொடுக்க மாட்டுறாங்க சார். இது மாதிரி மனக்குமுறல்கள் கன்னிக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஃபெயிலியர் பர்சன் தானே, ஃபெயிலியர் தானே. ஆனால் நீங்கள் ஃபெயிலியர் இல்லை. ஃபெயிலியர்னா யார் தெரியுமா? முதல் தடவை ஃபோன் அடித்து ஒரு வாய்ப்பை கேட்குறோம், அது கிடைக்கல, அதை வச்சுட்டான்னா அவன் தான் ஃபெயிலியர். நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம் பாருங்க, நம்ம எப்படி ஃபெயிலியர் ஆகும்? தொடர்ந்து ஒரு விஷயத்துக்கு போராடிக்கிட்டு இருக்கோமே, நம்ம எப்படி ஃபெயிலியர் ஆகும்? கிடையாது, நம்ம சக்ஸஸ்ஃபுல் பர்சன். ஆனால் நம்மளை ஃபெயிலியராக நாமளே நினச்சிக்கிறோம். அந்த எண்ணம் மட்டும் கன்னிக்கு வரவே கூடாது.
அந்த எண்ணம் மட்டும் கன்னிக்கு வரவே கூடாது. இதை முதல்ல இன்னிலேருந்து ஞாபகம் வச்சுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு ஃபெயிலியருங்கிற எண்ணம் மட்டும் வரவே கூடாது. நீங்கள் நிறைய முயற்சி பண்ணுங்க. அரசியலா, ஆன்மீகமா, கலைத்துறையா, விவசாயமா, நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறீங்களா, தோல்வியை சந்திக்கிறீங்களா, கம்யூனிகேஷனில் இருக்கீங்களா, நிறைய தோல்வியை சந்திக்கிறீங்களா, மீடியாவில் இருக்கீங்களா, தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருங்க. சந்திக்கிறோம்ல, அதுதான் வெற்றி. எதையுமே சந்திக்காம நம்ம முடங்கி கிடந்தாதான் அதுக்கு பேர் தோல்வி. நம்ம ஃபெயிலியர் பர்சன், முடங்குறவர்கள் கிடையாது கன்னிராசிக்காரர்கள். இதை முதல்ல தெளிவாக வச்சுங்க. உங்க ஜாதக கட்டங்கள் எந்த பக்கத்தில் நீங்க எப்பேற்பட்ட இடத்துல திருப்பங்கள் வந்தாலும் நீங்க முடங்கக்கூடாது. பணம் வந்து எப்போ பார்த்தாலும் வரும் சார், எப்போ வேணாலும் வரும் சார். அது வரத்துக்கான டைம்ல நமக்கு நம்ம பண்ற உழைப்புல தான் பணம் வரும். நம்ம பண்ற முயற்சி, உழைப்பு, நம்மக்கிட்ட இருக்கிற திறமை, பணம் வந்தே தீரணும். உழைப்பு, முயற்சி, திறமை, இது மூணுக்கும் பணம் வந்தே தீரணும். ஏன்னா இது மூணு இருக்கிற இடத்துல கடவுளோட ஆசீர்வாதம் வந்தே தீரணும், அதிர்ஷ்டம் வந்தே தீரணும். இது மூணு இல்லை, நான் முடங்கி போயிருக்கேன்னா தான் இது பணமும் வராது, கடவுள் ஆசீர்வாதமும் வராது. முடங்கிறதுனா என்ன? என்னால் இதுக்கு மேலே வேலை செய்ய முடியாது, எனக்கு இதுக்கு பிறகு ஒன்றும் தெரியாது. இந்த தெரியாதுன்னு ஒரு மனுஷனுக்கு மைண்டில் போய் ஏறிடுச்சுன்னா அவனால் வளர்ச்சி அடைய முடியாது. கன்னியோடைய பலம் அது இல்லை. தெரிஞ்சிக்க விரும்பக்கூடியவர்கள், ஏன் இந்த தோல்வி நடந்தது, ஏன் என்ன ஒருத்தவர் ரெகக்னைசேஷன் பண்ணலை, ஏன் என்ன ஒருத்தர் அங்கீகாரம் பண்ணலை, ஏன் நான் இவ்வளோ பண்ணியும் எனக்கு இவ்வளோ சிரமம் கொடுக்குறாங்க, ஏன் இந்த கோர்ட்டில் இந்த இந்த கேஸ் எனக்கு ஜெயிக்க மாட்டேங்குது, இந்த ஏன் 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 ஏன்கிற கேள்வியை மனசுக்குள்ள அதிகமாக கேட்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதோடைய விடை என்னன்னா பதில் கிடைச்சிரும். இதுதான்டா காரணம், இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கடா, இந்த இடத்துல இவனை நம்பினடா, உன்னைய நம்பாம இவனை நம்பின பார். பெரும்பகுதி கன்னிராசிக்காரர்கள் இன்னொருத்தனை நம்புறதுனால தான் வீணா போறது, இன்னொருத்தனை நம்புறதுனால தான் வீணா போறது. நான் சொல்றேன், கன்னிராசிக்காரர்கள் தோற்கப்பட்டார்களா தோற்கடிக்கப்பட்டார்களா அப்படின்னா மற்றவனை நம்பி இவர்களே தோற்கப்பட்டார்கள், இவ்வளவுதான் காரணம். தன்னை மட்டும் நம்பி இருந்தா கன்னிராசி ஜெயிச்சிருப்பாங்க, அவங்க தோற்கடிக்கப்பட்டிருக்க முடியாது. பொறுப்பை இன்னொருத்தனை நம்பி ஒப்படைப்போம். ஒருத்தவன் காட்டுற மாய வலையில் சீக்கிரமாக விழக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். தேன் தடவுற மாதிரி பேசுவான், அவங்ககிட்ட போய் மயங்கி விழுந்துருவாங்க. தான் கன்னிராசி.
நாளைக்கே உனக்கு பெரிய பொறுப்பு கொடுக்குறேன்னுவான், பெரிய ஃப்ரேம் காட்டுவான், பட்டம் காட்டுறதுன்னு பேர். இதில் முதல்ல விழுறவங்க கன்னிராசிக்காரவங்க. அவங்களுக்கே தெரியும், சார் இதெல்லாம் முடியாது, எப்படி முடியும், என்னங்க நீங்கள் என்ன நம்ப மாட்டீங்க அப்படின்னுவான். அப்படியா, சரி உங்களை நம்புறேன் அப்படின்னுவான். கன்னிராசிக்காரர்களோட நம்பிக்கையை சூறாடியவர்கள் தான் நிறைய பேர். அவங்க கதையே மாற்றி விட்டுருவாங்க. இப்படி தான் பல பேர்கிட்ட கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய கௌரவத்தை இழந்திருக்கிறாங்க. ஆனாலும் கடைசியில் அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து திரும்பி ஒரு வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லை ஏற்படுத்தும். அதுதான் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லை ஏற்படுத்தும். அந்த ஒரு விடாமுயற்சி, ஒரு விஷயத்தை வந்து எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல திரும்பியும் அவங்களால பிடிக்க முடியும். ஒரு சில நேரங்களில் பணம் தேவைங்கிறத விட நம்ம மனசு இந்த இடத்துல கீழே விழாமல் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அப்போ அவங்க எத்தனை தடவை தோற்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவார்கள். இது ஒரு பக்கம். கஷ்டப்பட்டு வெற்றியை கொண்டு வந்துருவாங்க, தன்னுடைய திறமையினால வெற்றியை கொண்டு வந்துருவாங்க. ஆனால் இவங்க தோத்துட்டாங்க, தோல்வி அடையணும்னு பல பேர் கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் ரெண்டு ரெண்டு ஸ்டெப்பு ஏறினாங்கன்னா நாலு ஸ்டெப்பு திருப்பி இறங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா தோற்கடிக்கப்படுவார்கள், தோற்கப்படுகிறார்கள், தோற்கடிக்கப்படுகிறார்கள். எவ்வளோ பெரிய சிரமம். ஒன்று தோக்கணும், இல்லை தோற்கடிக்கப்படணும். ரெண்டில் ஒன்று தான் நடக்கணும், ரெண்டுமே நடக்கும். ஒன்று நம்பிக்கை துரோகத்தில் தோற்கப்படுகிறோம், இன்னொன்று நம்ம நல்லா வந்துருவோமேன்னு தோற்கடிக்கப்படுகிறோம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பொசிஷன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் இன்னொருத்தர் தட்டி பறிச்சுட்டு போவான். கண்ணால தெரியும், கண்ணால தெரியும். ச்சே என்னடா எனக்கு கிடைச்சிருக்கணுமே இந்த சீட்டு, இப்படி ஒரு செகண்ட்ல தட்டிட்டு போறானே. கேட்டால் கட்சி வரைக்கும் சொல்லும், தலைமை வரைக்கும் சொல்லும், தம்பி கொடுக்கலான்னு தான் இருந்தேன், அவர் இந்த அவர் வந்து சொன்னார், அதனால நான் என்ன பண்ணுறது தெரியலன்னுவாங்க. காரணம் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனாலும் அந்த இடத்துல கூட நீங்கள் கலங்காதீங்க. மீண்டும் உங்களை தான் வந்து மற்றவர்கள் உங்களை உயர்த்தி பார்ப்பார்கள். நீ உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதவி கிடைக்கும், உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை ஆண்டவன் எழுதிடுறான். யார் தோற்கடிக்க நினைச்சாலும் நீங்கள் தோற்க மாட்டீர்கள். அந்த இடத்துல கடவுள் உங்களுக்கு கை கொடுப்பான், நம்புங்க. அந்த இடத்துல உங்க நம்பிக்கை, உங்க முயற்சி, உங்களுக்கு பத்து படம் ஃப்ளாப் ஆகலாம், கடைசி படம் சக்சஸ் ஆகிடும். அந்த பத்து படத்தோட கெயின் அதில் கிடைச்சிரும்.
ஒரு லாங் கேப்பு மட்டும் க கன்னிக்கு விழும். அந்த லாங் கேப்பு தான் உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு பத்து மாதம் கஷ்டப்படுறமேலாம் நினைக்காதீங்க. என்னடா என்னை எவனுமே கண்டுக்காமல் போயிட்டானே நினைக்காதீங்க. பதினோராவது மாதம்தான் உங்கள் வாழ்க்கையே மாறும். எவ்ரிடே உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் ஒரு கேப்பு கண்டிப்பாக விழும். அதனால் நிறைய பேருக்கு கேப் வாழ்க்கையில் விழுந்திருக்கும். உங்கள் தொழிலில், வியாபாரத்தில், உங்கள் வேலையில் இந்த கேப் விழுந்தவங்கெல்லாம் இப்போ யாரும் கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களை காப்பாற்றுறார். கடவுள் உங்களை நீங்கள் இந்த இடத்துக்கு வேணும்னு நிறைய பேர் உங்களை சூஸ் பண்ணுவாங்க. இது இருபத்தி ஆறு எலெக்ஷனாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், நீங்கள் எந்த துறை சார்ந்தவராக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், உங்கள் வேலை இப்போ உங்களுடைய சேவை மற்றவர்களுக்கு தேவை. கடவுள் கைவிட மாட்டார். நீங்கள் தோற்கப்பட்டீர்கள், தோற்கடிக்கப்பட்டீர்கள், ஆனால் கடவுள் உங்களை காப்பாற்றுகிறார், கை கொடுத்து காப்பாற்றுகிறார். நீங்க ஃபெயிலியர் பர்சன் கிடையாது. ஏன்னா முயற்சி செய்யாதவன் தான் ஃபெயிலியர் பர்சன். உங்க முயற்சி தான் உங்களை இவ்வளவு தூரம் தூக்கி விட்டுருக்கு. விஸ்வரூப வெற்றி. நீங்க ஆயுதம்லாம் இல்லாம ஜெயிக்கக்கூடியவர்கள். எப்படி ஆயுதம் இல்லாமல் நீங்க எந்த நிராயுதபாணியாக இருந்து வெற்றி பெறக்கூடியவர்கள். உங்கள்கிட்ட இருக்கிற பெரிய பலம் என்ன தெரியுமா? உங்களுடைய ஸ்மைல். கன்னிராசிக்காரர்களுடைய பெரிய பலம் சிரிப்பு. துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க, ஒரு பாட்டு இருக்குல்ல. வாழ்க்கை முழுக்க துன்பத்தை பார்க்குறவங்க, அதுல சிரிப்பு தான் உங்களுடைய பலம். அந்த சிரிப்புக்கு தான் மற்றவங்கெல்லாம் ச்சே நல்ல மனுஷன்யா, நல்ல மனுஷியா அப்படின்னு திரும்பி நீங்கள் வலம் வருவதற்கு காரணமாக இருக்கும். அதனால் சிரிப்பை மறந்துடாதீங்க. அந்த சிந்தனை ஆற்றல் உங்களுக்கு அதிகப்படுத்தும். நாடி நரம்பு புத்தி இது எல்லாத்துலேயும் வெற்றி ஊறி இருக்கு உங்களுக்கு. வெற்றி காலதாமதப்படுத்தப்படுகிறது. கடவுள் உங்களை கைவிட மாட்டார். நாராயண வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. செந்தூரம் கொஞ்சோண்டு வச்சுங்க கன்னிராசிக்காரர்கள். நான் ஹம்பிள் ரெக்வஸ்டாக சொல்கிறேன், வச்சு பாருங்க. செந்தூரம் பெருமாளை நிறைய பிரார்த்தனை பண்ணி பாருங்க. நாராயண வழிபாடு, ஹரி ஹரன், இந்த ஹரியும் ஹரனும் என்று சேர்கிறானோ அன்று உங்க வாழ்க்கை மாற்றம். நீங்க யதார்த்தமா ஒரு நாள் பெருமாள் கோயிலுக்கு போவீங்க, ஒரு நாள் சிவன் கோயிலுக்கு போவீங்க. ஒரே நாள் இது நடக்கும். இது பிளான் பண்ணி போகாதீங்க. காலையில் சிவன் கோயில் போயிட்டு சாயந்தரம் பெருமாள் கோயில் போயிருப்பீங்க. இல்லை ஹரிஹரனை எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் உங்கள் லைஃப் டேக் டைவர்ஷன் ஆகும். இது யதார்த்தமாக நடக்கும்.
ஒரு கல்யாண மண்டபம், கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, பக்கத்தில் பெருமா கோயில் இருக்கும், போயிருப்பீங்க. பெருமா கோயிலை முடிச்சுட்டு அங்கேருந்து வந்திருப்பீங்க, ஒரு சிவாலயம் இருக்கும், தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃபே மாறும். ஹரிஹரன் ரெண்டு பேரும் உங்க சேரும் பொழுது உங்களோட லைஃபே மாறும். நினச்சி பாருங்க, நினச்சி பார்க்க முடியாத வெற்றி உங்கள் பக்கம் உண்டு. கடவுள் உங்களை கைவிட மாட்டார். இந்த நம்பிக்கையோடு வாழ்க்கை ஆரம்பிங்க. கடந்த காலங்களில் இருந்த சரிவுகள், கடந்த காலங்களில் இருந்த மனசாட்சிக்கு எதிரான நடவடிக்கைகள் மாறப்பட போகிறது. தேர்தலிலும் வாழ்க்கையிலும் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். உங்களை புரிஞ்சிக்காதவங்க, தெரிஞ்சிக்காதவங்க எல்லாரும் இப்போ உங்களை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறார்கள். உங்களுடைய பலம் உங்களை நிரூபிக்கப்பட போகிறது. இவ்வளோ நாள் காத்திருந்த உங்களுக்கு நல்ல மேடையும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் கன்னிராசிக்காரர்களே. நீங்கள் தயவு செய்து முயற்சியை விட்டுடாதீங்க. நீங்கள் ஃபெயிலியர் பர்சன் இல்லை, சக்ஸஸ்ஃபுல் பர்சன். வாழ்த்துக்கள்.